Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகை வந்துருச்சு இல்லையா? பொங்கல் அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஞாபகத்தில் வருது கரும்பு, ஜல்லிக்கட்டு, புது ட்ரெஸ்ஸு, பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி, பூ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நமக்கு ஞாபகத்தில் வருங்க. நல்ல நாள் பெருநாள் வந்துட்டாவே பூக்களோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம போய் பூ வாங்கி கட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். கட்டின பூ வாங்கினோம் அப்படின்னா நல்லாவே கட்டியிருக்க மாட்டாங்க. அதே சமயம் ரேட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே பூக்களை உதிரியாக வாங்கி வீட்லேயே நம்ம கட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காசையும் மிச்சப்படுத்தலாம், அதே சமயம் நேரத்தையும் நம்ம மிச்சப்படுத்தலாங்க. ஒரு வாரம் வரைக்கும் நம்ம கட்டின பூவை எப்படி வாடாமல் வதங்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போது நான் வாங்கிட்டு வந்திருக்க பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளரும்புங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நம்ம கட்டி ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பூ பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க நல்லாயிருக்கும். குண்டு மல்லி, ஜாதி மல்லி இந்த மாதிரி பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே நம்மளால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. விசேஷ நாட்களில் முக்கியமாக அதோட ரேட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது நான் வாங்கியிருக்க இந்த முள்ளரும்பு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நூற்றி இருபது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. ஆனால் குண்டு மல்லிலாம் இதை விட ரேட் அதிகமாக இருந்துச்சு. பட் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன கேட்டால் இந்த முள்ளரும்பு ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நான் கட்டியிருக்க பூ பார்த்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி கட்டியிருக்கேன். ஆனால் பூவோட சைஸ் ரொம்பவே சின்னதாக இருந்தது. இப்போ சீசன் இல்லை அப்படிங்கிறதுனால ரேட்டும் அதிகம், சைஸும் சின்னதாக இருந்தது. ஆனாலுமே அந்த பூக்களை வச்சு நான் பந்து மாதிரி சூப்பராக கட்டியிருக்கேன். எந்த ஒரு பூவாக இருந்தாலுமே சரிங்க, அப்படியே நெருக்கமாக கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா நம்ம சேனல்லே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காம்பு சின்னதாக இருந்தாலுமே நம்ம கட்டுற விதத்தில் கட்டினோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நெருக்கமாக கட்டி முடிச்சிடலாம். நம்ம கடைகளில் போய் வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நெருக்கமாக எந்த கடைகள்லையுமே கொடுக்க மாட்டாங்கங்க. நம்ம வீட்லேயே உதிரியாக வாங்கிட்டு வந்து டைம் பார்க்காம ஒரு முக்கால் மணி நேரம் உட்காந்து கட்டினோம் அப்படின்னா எக்கச்சக்கமான பூக்களை கட்டி நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வச்சுக்கலாம். பூ கட்டுறதுல ஒரு ரெண்டு மூணு ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணால் போதுங்க, நம்ம மற்றவங்களை விட ரொம்ப அழகாகவே கட்டி முடிச்சிடலாம். சரி, இப்போ நான் கட்டி வச்சிருக்க இந்த பூவை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், கட்டின பூவை இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லையோ அல்லது சில்வர் கண்டெய்னர்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த தப்பை தாங்க பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் கட்டி வச்சிருக்க பூவாக இருந்தாலும் சரி, அல்லது வாங்கிட்டு வரக்கூடிய பூக்களாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு வாரம் என்ன பத்து நாள் வரைக்கும் கலர் மாறாது, பூக்கள் கொட்டாது, கசங்கி போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய காட்டன் கிளாத் ஒயிட் கலர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கடைகளுக்கு போனால் துணிப்பை கொடுப்பாங்க இல்லையா, அதனால் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய துணிப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாம் எடுக்கிற பாக்ஸோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த துணியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ பூ வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பாக்ஸோட சைஸை வந்து செலக்ட் பண்ணோங்க. பூக்கள் அதிகமாக இருக்கும் போது நம்ம நசுக்கி வைக்கிற மாதிரி பாக்ஸை ரொம்ப சின்னதாக நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பூக்கள் எல்லாமே ரொம்ப நசுங்கி போயிடும். அதோட ஸ்ட்ரக்சரே நமக்கு மாறி போயிடும். அதுக்கு பதிலாக பூக்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பெரிய பாக்ஸாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த துணியை அடிப்பகுதியில் வச்சுட்டு கொஞ்சமாக அரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க. எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரிசி மட்டும் அடியில் போட்டு விட்டுட்டு நம்ம கட்டி வச்சுருக்க அந்த பூவை மெதுவாக இந்த மாதிரி ஃபுல்லாகவே உள்ளே விட்டுட்டு அதுக்கு மேலே திரும்பவும் அரிசியை போட்டுக்கோங்க. பச்சரிசி, இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அரிசி இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய துணியை மேலே இந்த மாதிரி லைட்டாக போட்டு விட்டுருங்க, ரொம்ப அமுக்கக்கூடாதுங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசியை எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த துணிகளில் இந்த டப்பாவில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தை இந்த அரிசி வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஈரப்பதம் இருந்தால் தான் நமக்கு பூக்கள் சீக்கிரமாக அழுகி போகும். அழுகி போகாமல் இருக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பத்து நாளை வரைக்கும் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் எந்த பூ தலையில் வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தரலாம். பெண்கள் அப்படின்னாவே ட்ரெடிஷ்னலாக கைகளில் மருதாணி வைக்கதாங்க இன்னும் நிறைய பேத்துக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு மருதாணி வச்சா உடனே கோல்டு வந்துடுது, சளி பிடிச்சிக்குது, ரொம்ப நேரம் கை வச்சிருக்க முடியல, எனக்கு வேலை நிறைய இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. வெறும் அஞ்சே நிமிஷத்தில் உங்கள் கை ரத்தம் மாதிரி செவக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு ரெண்டு கைக்கு வைக்கக்கூடிய அளவு மட்டும் சொல்கிறேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கிராம்பு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, சுகர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எடுத்துருக்காங்க. போட்டு நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப அதிகமாக ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து தண்ணியாட்டம் இருக்கும். அதை திரும்பவும் நம்ம ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் தண்ணியை பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட லெமன் ஜூஸ் இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆக்ஸ் தைலம் இருக்கு இல்லையா, அதை கூட ரெண்டு சொட்டு நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபில்டரை வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. டிசைன் எல்லாமே கையில் வச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே உழுது நமக்கு அசிங்கமாக மாறிடும். அதனால் தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிடுங்க. கடைசியாக ஒரு நாலஞ்சு சொட்டு எலுமிச்சப்பழ சாறு, அப்படி இல்லைன்னா ஆக்ஸ் தைலம் இருக்கு இல்லையா, தண்ணி தைலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோடாரி தைலம், அதை வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சு பாருங்கள், நல்லா செக்க செவேல்னு உங்களுக்கு செவந்திருக்கும். சில பேர்லாம் நினச்சிட்டு இருக்காங்க மெகந்தி கோனில் மட்டும்தான் டிசைன் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா மருதாணியை யூஸ் பண்ணி எப்படி வெரைட்டி வெரைட்டியாக டிசைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த பொங்கலுக்கு மருதாணியில் டிசைன் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட வீடியோஸை செக் பண்ணி பாருங்க. மருதாணி வைக்க குழந்தைங்க கையே காட்ட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப நேரம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடில் மருதாணியை அரைச்சி நீங்கள் வச்சு பாருங்க. அஞ்சே நிமிஷத்தில் அவங்க வாஷ் பண்ணாலுமே கை அப்படியே செக்கச்செவில்னு செவந்திருக்கோங்க. கோல்டும் வராது. அதனால பயப்படாம இந்த பொங்கலுக்கு சூப்பரான மெத்தடை யூஸ் பண்ணி உங்க வீட்டில் இருக்க எல்லாரோட கையையும் செவக்க வச்சிருங்க. நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே சேல் ஆகிட்டு இருக்குங்க. இதுக்குள்ள வெட்டி வேர், கிராம்பு, மிளகு, பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டு தான் நாங்கள் வந்து பேக் பண்ணுறோம். இந்த சஞ்சீவினி ஹெர்பல் ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடிக்கொட்டுற பிரச்சனை ஈஸியாகவே ஸ்டாப் ஆகி கொட்டின இடத்துலையுமே உங்களுக்கு புதுசாக முடி முளைக்கும். அதே சமயம் பொடுகு தொந்தரவையும் கண்ட்ரோல் பண்ணும். இளநர பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷனுங்க. நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் மட்டும் இல்லைங்க, நலங்கு மாவு, சீகக்காய் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ பொங்கலுக்காக ஆஃபர் போட்டிருக்கோங்க. இந்த மூணு ப்ராடக்ட்டில் ஏதாவது ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃபுல்லாகவே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ஹெர்பலில் வந்து ரெடி பண்ணது. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க.
Pongal அப்படின்னாவே நாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நமக்கு புது ட்ரெஸ் எப்போ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி போட்டு போட்டு பார்த்துட்டு இருப்போம். இப்போ நம்மளாம் பெரியவங்களாயிட்டோம் அப்படிங்கிறதுனால புது ட்ரெஸ் மேலே நமக்கு அந்த ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது வரதே இல்லைங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்க்கு இந்த மாதிரி விசேஷ டைமில் நம்ம புது ட்ரெஸ் வாங்குவோம். இதுவே பொங்கல் அப்படின்னா பெண் குழந்தைங்களுக்கு பட்டுப்பாவாடை சட்டை அவ்வளோ அழகழகாக இருக்குங்க கடைகளில். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா பட்டுப்பாவாடை சட்டை எடுத்திருந்தேன். சின்ன குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் வயசு ஆகுது, அவங்களுக்கு இந்த க்ரீன் கலர் பாவாடை சட்டைங்க. அதே மாதிரி என்னோட பெரிய பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு ஆகுதுங்க, அவங்களுக்கு அந்த பிங்க் வித் க்ரீன் கலரில் பட்டுப்பாவாடை சட்டை எடுத்திருந்தேன். ரெண்டுமே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு செட்டு பட்டு பாவாடை சட்டை வச்சுருக்காங்க. இருந்தாலுமே வந்து புதுசு எடுக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், டிசைனாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு எவ்வளோ தான் நம்ம போட்டாலுமே இந்த பட்டு பாவாடை சட்டைக்கு ஈடு இணையாக எதுவுமே வராதுங்க. இப்போ நம்ம லேடிஸ்க்கெலாம் சொல்கிறாங்க இல்லையா, சாரீ தான் அழகு, ட்ரெடிஷ்னல் லுக்கு அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த பட்டு பாவாடை சட்டை தாங்க அழகு. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்துடலாங்க. பொங்கல் தீபாவளி அப்படின்னாவே நான்வெஜ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சி வைப்போம். இப்போ வெயில் வந்து பட்டையை கிளப்புதுங்க. ஸோ மாவு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சீக்கிரமாக புளிச்சு இந்த மாதிரி வழிஞ்சு போயிடும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க மாவு புளிச்சு போகாமல் வழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்க சமயங்களில் தான் மாவு இந்த மாதிரி புளிச்சு போய் பொங்கி வழிஞ்சு போயிடும். மழை காலத்தில் இந்த ப்ராப்ளம் நமக்கு வராதுங்க. ஸோ வெயில் காலத்தில் மட்டும் இந்த ஒரு சில டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு மாவு புளிக்காமலும் இருக்கும், அதே சமயம் பொங்கி வழியாமலும் இருக்கும். நீங்கள் கிரைண்டரில் மாவு அரைக்கும் போதே தண்ணி ஊற்றி அரைக்காமல் ரெண்டு மூணு ஐஸ் கட்டி போட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா கிரைண்டர் சூடாகிறதுனால மாவும் சூடாகும் இல்லையா, அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குங்க. இதனால கிரைண்டரும் சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லி பார்த்தரலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் மாவை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் இலைகளை கட் பண்ணிட்டு கொண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட அடிப்பக்கம் வந்து மேலே இருக்க மாதிரியும் மேல் பக்கம் கீழே இருக்க மாதிரியும் பார்த்து மாவில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு சீக்கிரம் புளிச்சு போகாமல் இருக்கும். உங்ககிட்ட வாழை மரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெற்றிலையே இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெற்றிலை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக காம்பு பகுதி இருக்கணுங்க. காம்பு பகுதியோடு இருக்கக்கூடிய வெற்றிலையை பறிச்சுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மாவு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு ஒரு வாரம் ஆனாலுமே புளிச்சு போகாமல் பொங்கி வழியாமல் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே நம்ம துடைக்க வேண்டிய நிலைமை வரவே வராதுங்க. கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டில் இட்லிக்கு மாவு அரைக்கிறீங்க, புளிச்சு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் பண்டிகைக்கு இந்த வீடியோவில் எந்தெந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பணத்தையும் மிச்சப்படுத்தலாம், அதே சமயம் நேரத்தையும் மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தாங்க. இந்த பொங்கல் பண்டிகைக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸ் அந்த வீடியோவில் இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.